அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து 884வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், நம்மோடு நெருங்கி பழகுபவர்கள் மனம் திருந்தாமல் நம்மிடத்திலே அவருடைய உள்ளத்திலே பகையோடு இருப்பார்களே ஆனால் நம்முடைய நெருங்கியவர்களான அவர்களால் நமக்கு மிகப்பெரிய துன்பம் வரும். நம்மோடு நெருங்கி பழகுகின்றவர்கள், ஒரு அரசன் இருக்கிறானா, அரசனுக்கு மெய்காப்பாளர் இருக்கிறான்னு வச்சுங்க, அவன் உள்ளத்தில் அரசன் மீது பகை கொள்வான் ஆயன் தருணம் பார்க்கும்போது அரசனை கூட கொண்டுவான். அது ரொம்ப துன்பத்தை தரும். அப்போ அவனோடு சேர்ந்தவர்களும் அந்த மெய்காப்பாளனுக்கு வேண்டியவர்கள் இருப்பாங்களா அரண்மனையில், அவர்களும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். ஏன்னா இவனோடு சேர்ந்தவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது மனம் மானா உட்பகை தோன்றின், பார்ப்பவர்களுக்கு பகையில்லாமல் போன்றிருந்து, பார்ப்பவர்களுக்கு நண்பர்களைப் போல இருந்து, வேண்டியவர்களைப் போல இருந்து, நெருக்கமானவர்களைப் போல இருந்து, மனம் மானா மனம் திருந்தாத உட்பகை தோன்றின், அவர்கள் உள்ளத்திலே பகை தோன்றினால், இனம் மானா தன்னோடு நெருங்கி இருக்கக்கூடியவர்கள் நல்லவர்களாக இல்லாமல் போவதற்கு காரணமாகி அதனால் நமக்கு துன்பம் ஏற்படும். இனம் மானா ஏதம் பலவும் தரும். ஏதம்னா துன்பம், பலவும் தரும். இனம் மானா, இனம் மானா என்றால் நல்லவர்களாக இல்லாமைக்கு காரணமாகிய, நல்லவர்களாக இல்லாதவர்களுக்கு காரணமாகி நமக்கு துன்பத்தை கொடுப்பார்கள். அதாவது நல்லவர்களாக இல்லாதவர்களாக மாறிடுவான். நம்மோடு நெருங்கி பழகிக்கொண்டே உள்ளத்திலே பகை கொண்டு விட்டால் அவர்கள் நல்லவர்களாக இல்லை இல்லையா? அதனால என்ன ஏற்படும்? பல துன்பங்கள் ஏற்படும். ஒன்று ரெண்டு இல்லை, பல துன்பங்கள் ஏற்படும். மனம் மானா உட்பகை தோன்றின், பார்ப்பதற்கு பகையில்லாதவர்கள் போன்று இருந்து மனம் திருந்தாதவர்கள் உட்பகை உள்ளத்தில், அவருடைய உள்ளத்திலே பகை உண்டானால், தோன்றின் உண்டானால், இனமானா நம்மோடு நெருங்கி இருப்பவர்கள் கூட நல்லவர்களாக இல்லாமல், இனமானா சேர்ந்திருப்பவர்கள் நல்லவர்களாக ஆகாமல் ஏதம் பலவும் தரும். ஏதம்னா துன்பம், பல துன்பங்கள் ஏற்படும் அப்படின்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மனம் மானா உட்பகை தோன்றின் இனம் மானா ஏதம் பலவும் தரும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The veiled enmity of a person of hostile inclination will lead to many evil causing estrangement among one's relations. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.